மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம்தான் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். சுமார் 3600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் இது. பார்வதி தேவி மீனாட்சி அம்மனாகவும் சிவபெருமான் சுந்தரேஸ்வரராகவும் இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கிறார்கள். சிவபெருமான் நடனமாடிய 5 திருத்தலங்களில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயமும் ஒன்று. இந்த திருக்கோவிலில் மட்டும்தான் சிவபெருமான் வலது காலை தூக்கி நடனமாடும் சிறப்பம்சம் இருக்கிறது. மீன் போன்ற கண்களை உடைய பிராட்டியாதலால் அவளை மீனாட்சி அம்மன் என்று அழைக்கிறோம். மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரரின் முழு வாழ்க்கையையும் அவர்களின் திருமணத்தையும் இந்த கோயில் நமக்கு வெளிப்படுத்துகிறது. வைகை ஆற்றங்கரை ஓரத்தில் மதுரை மாநகரின் மத்தியில் அமைந்திருக்கிறது மீனாட்சி அம்மன் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர், அம்மை மீனாட்சி அம்மன். இத்திருக்கோவிலில் முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. முக்தி கிடைக்கும் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த திருக்கோவிலின் பெயரை கேட்டாலே போதும் முக்தி கிடைத்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அன்னை பார்வதியின் 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. சித்தர் சுந்தரானந்தரின் பீடமும் இங்கு இருக்கிறது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் 4வது படை வீடு. தேவர்களுக்கெல்லாம் அரசரான இந்திரன் இந்த திருக்கோவிலை கட்டினார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பாண்டிய மன்னனின் மகளான மீனாட்சியை மணக்க சிவபெருமான் எடுத்த திருக்கோலம்தான் சுந்தரேஸ்வரர் திருக்கோலம். இந்த கோவிலில் இருக்கும் 1000 தூண் மண்டபம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தேவார பாடலில் இடம்பெற்ற திருத்தலம் இது. சிவபெருமான் 64 திருவிளையாடல்களை நிகழ்த்திய தலம் இது. கடம்ப மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது மதுரை. குலசேகர பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு வந்தான். தனஞ்சயன் என்ற வணிகன் கடம்பவனம் வழியாக கடந்து சென்றான். நேரமாகவே கானகம் இருண்டு விட்டது. அங்கு ஒரு பொய்கை இருந்தது. பொய்கை கரையோரத்தில் ஒரு சிவலிங்கம் தானாக தோன்றியது. சுடர் வடிவில் தோன்றிய சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யத் தொடங்கினார். தனஞ்சயன் அந்த சிவலிங்கத்தை வணங்கி இரவு முழுவதும் அங்கேயே தங்கிவிட்டான். இரவில் அவன் கண்ட அதிசயம்தான் மெய் சிலிர்க்க வைத்தது. தேவலோகத்திலிருந்து தேவர்களே இறங்கி வந்து அந்த சிவலிங்கத்திற்கு 4 ஜாம பூஜைகள் செய்தார்களாம். தனஞ்சயன் தான் கண்ட அதிசயத்தை மன்னனுக்கு தெரிவித்தான். அன்றிரவு தூங்கிக் கொண்டிருந்த பாண்டிய மன்னனின் கனவில் சிவபெருமான் வந்து கடம்பவனத்தை திருத்தி அந்த இடத்தில் எனக்கு ஒரு கோவில் கட்டு என்று ஒரு அசரீரியை கேட்டான். அப்படியே மன்னனும் அந்த இடத்தை வந்து பார்த்து கடம்பவனத்தை திருத்தி ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினான். மலையத்வஜ மன்னனும் காஞ்சனாமாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். பல யாகங்களை நடத்தினார்கள். ஒரு நாள் பிரம்மனின் உபதேசத்தின் பேரில் புத்திரகாமேஷ்டி யாகத்தையும் நடத்தினார்கள். யாக குண்டத்திலிருந்து பார்வதி தேவி 3 தனங்களை கொண்ட ஒரு பெண் குழந்தையாக தோன்றினாள். குழந்தையை கண்டு ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தனர் தம்பதியினர். மன்னா, இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் அவளுக்கு தடாதகை என்று பெயரிட்டு சகல கலைகளையும் சொல்லிக் கொடுத்து அவளை நன்றாக வளர்த்து என்று ஒரு அசரீரி வானிலிருந்து ஒலித்தது. ஆனால் குழந்தையின் உடலில் 3 தனம் கண்ட தாய் தந்தைக்கு மனம் வருந்தியது.
தனக்கேற்ற கணவனை இந்த பெண் பார்க்கும் போது மூன்றாவது தனம் மறைந்துவிடும் என்று மறுபடியும் ஒரு அசிரீரி ஒலித்தது. மன்னன் இந்த குரலை கேட்டவுடன் மன அமைதியுடன் வீட்டுக்கு சென்றார். மனிதனின் மூன்றாவது தனமாக இருக்கும் ஆணவம் அந்த இறைவனை பார்த்தவுடன் அடங்கிவிடும் என்பதைத்தான் இது உவமையாக சொல்கிறது. தடாதகை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தாள். மன்னன் அவளுக்கு சகல கலைகளையும் சொல்லிக் கொடுத்து ஒரு வீர பெண்மணியாக வளர்த்து கொண்டு வந்தான். பாண்டிய நாட்டுக்கே அரசியானாள். நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த பல குறுநில மன்னர்களிடம் போரிட்டு வெற்றி கண்டாள். இறுதியில் கைலாயத்துக்கு சென்றாள். வாசலில் நின்று முரசு கொட்டினாள். முரசொலி கேட்ட சிவபெருமான் போர் வீரனைப் போல் அவள் முன்னால் வந்து நின்றார். இறைவனை பார்த்த அந்த க்ஷணத்தில் ஒரு பெண்ணுக்கான அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு எல்லாம் தடாதகைக்கு வந்துவிட்டது. நாணத்தில் தலைகுனிந்து நின்றாள். அந்த க்ஷணமே மூன்றாவது தனம் மறைந்து விட்டது. சிவபெருமான் அவளை பார்த்து, நீ இங்கிருந்து மதுரைக்கு செல், நான் 8வது நாள் அங்கு வந்து உன்னை மணமுடிப்பேன் என்று சொல்லி அனுப்பினார். ஆனந்த முகத்துடன் அரண்மனைக்குள் நுழைந்தாள் தடாதகை. மாளிகையிலும் வீதியிலும் சகல அலங்காரங்களும் செய்யப்பட்டது. தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் திருமணத்திற்கு வருகை தந்தார்கள். இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் என்ற திருநாமத்தில் மதுரையை ஆண்டு வந்தார். முருகனின் அவதாரமாக தோன்றிய உக்ரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு சுந்தரபாண்டியன் சுந்தரேஸ்வரராக மாறினார். மீனை போன்ற கண்களை உடைய தடாதகை மீனாட்சி அம்மனாக மாறினாள். தமிழ்ச் சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மதுரையில் உலகே வியந்து பார்க்கும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. சித்திரை தேர் திருவிழா இங்கு கோலாகலமாக நடக்கும். 170 அடிகளை கொண்ட அம்மன் கோவில் கோபுரம் 9 நிலைகளை கொண்டது. சுற்றும் மதில் எழுப்பப்பட்டு அமைதியான சூழலில் அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு குபேரன் புதல்வர்களே வந்து தியானம் செய்தார்கள் என்பது நம்பிக்கை. 5 அடி உயரத்தில் கரும் பச்சை நிறத்தில் மரகத திருமேனியாய் வீற்றிருக்கிறார் ஐயன். இதை பார்க்க 1000 கண்கள் வேண்டும். தீபாராதனை காட்டும் போது அப்பனின் திருமேனி ஜொலித்துக் கொண்டிருக்கும். இதை பார்க்கவே அற்புதமாக இருக்கும். மீனாட்சி அம்மனை மங்கையர்க்கரசி என்று போற்றுகிறார்கள். கிழவிக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டு அந்த அடி பிரபஞ்சத்தில் இருந்த அத்தனை ஜீவராசிகள் மேலும் விழுந்து மாணிக்க வாசகரின் பெருமையை இந்த உலகிற்கு உணர்த்த சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் நடந்த இடம் இது. இங்கிருக்கும் சிவலிங்கத்தை தரிசித்தால் உலகில் இருக்கும் அத்தனை லிங்கங்களையும் தரிசித்த பலன் கிட்டும். இந்திரன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக இந்த லிங்கத்தை பூஜை செய்து தோஷம் நீங்கியதால் இந்த இடத்தில் ஒரு ஆலயத்தை கட்டி வருடா வருடம் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த லிங்கத்திற்கு பூஜை செய்து வருவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். சித்திரை திருவிழா இந்த ஆலயத்தில் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கலையழகும் சிலையழகும் இசையழகும் பொருந்திய ஆலயம். சிவபெருமான் தன் ஜடாமுடியில் இருந்த பிறைச்சந்திரன் உமிழ்ந்த அமிர்தத்தை நாகம் கக்கிய விஷத்தின் மேல் தெளித்து அதை புனிதமாக்கிய தலம் இது.
ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட விநாயகர் சிலை. மீனாட்சி அம்மன் தன் வலது கையில் கிளியுடன் காட்சி கொடுக்கிறாள். நடராஜரின் வெள்ளிச் சிலை என்று எத்தனையோ அதிசயங்கள். சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாண நிகழ்வு இங்கு விமரிசையாக கொண்டாடப்படும். பொற்றாமரை குளம் அமைந்திருப்பது இந்த கோயிலுக்கு கூடுதல் சிறப்பு. மனித மூளைக்கு எட்டாத பல ஆச்சரியங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறது இந்த திருக்கோவில். உள்நாட்டவர் வெளிநாட்டவர் என்று அத்தனை பேரும் கண்டுகளிக்கும் அதிசய கோவில் இது. தென்னிந்தியாவின் தாஜ்மஹால். இஸ்லாமிய மன்னனின் படையெடுப்பிற்கு பிறகு இந்த கோயில் சேதப்படுத்தப்பட்டதால் 14ஆம் நூற்றாண்டில் புனர் சீரமைப்பு செய்யப்பட்டதாக சொல்லுகிறார்கள். கேட்டதை அள்ளித்தரும் தெய்வம்தான் மீனாட்சி அம்மன். இரவில் நடக்கும் பள்ளியறை தரிசனத்தை பார்த்தால் அத்தனை நன்மைகளும் கைகூடி வரும். பொற்றாமரை குளத்தில் மீன்கள் இல்லை, மீன் போன்ற கண்களை உடைய மீனாட்சி அம்மன் இருக்கிறாள் என்பதுதான் நம்பிக்கை. பிரம்மாண்ட கோபுரங்களும் மதுரைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் காட்சியளிக்கிறது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். இக்கோவிலின் தலவிருட்சம் கடம்ப மரம். பூலோக கைலாயம் என்று பெருமையுடன் அழைக்கிறார்கள். இயல் இசை நாடகம் என்று முத்தமிட விவரிக்கும் ஆலயம். தாயுள்ளம் கொண்ட மீனாட்சி அம்மன் இங்கு யார் வந்து வழிபட்டாலும் அத்தனை பேருக்கும் அருளை அள்ளிக் கொடுப்பாள். மன நிம்மதிக்காக பலரும் தேடி வரும் ஆலயம்தான் இது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலைப் போல இங்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. புத்திசாலித்தனமான கட்டிடக்கலைக்கு இந்த ஆலயம் ஒரு எடுத்துக்காட்டு. இறைவன் எங்கும் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில் இங்கு ஒரு சுழலும் லிங்கமும் இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று முடிந்தால் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.